இல்லாதனால அவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அப்போ தினம் தினம் அவர் வந்து ஒரு நகரத்தையும் கிராமத்தையும் கடந்து இப்படி போவ அவரோட வியாபாரத்துக்கு வேண்டி போகிற வழியில் ஒரு அம்மன் கோவில், பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் கோவில் வந்து ஒரு ஊரில் இருக்குது. அந்த கோயிலை கடந்து தான் அவர் டெய்லியும் வியாபாரத்துக்கு வேண்டி போவார். அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த வியாபாரிகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இங்கே வந்து இந்த அம்மன் வந்து பிரசித்தி பெற்ற அம்மன், இந்த அம்மன் கிட்ட வந்து என்ன குறைகள் சொன்னாலும் அந்த அம்மன் உடனடியாக நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன் அப்படிங்கிற மாதிரி அங்கே அந்த ஊரில் வந்து அந்த அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தியான ஒரு அம்மன் கோவில், கேட்குபவர்களுக்கு கேட்கும் வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவில். அப்போ அவர் அந்த கோவிலை கடந்து போகும்போதெல்லாம் அந்த கோவில்கிட்ட இறங்கி நின்று, அம்மா தாயே, என்னோட கஷ்டங்களை தீர்த்து வையே, என்னோட வியாபாரம் செழிக்கணும், என் பிள்ளைகள் நல்லபடியாக படிக்கணும், என்னுடைய இந்த நிலைமை எனக்கு மாறணும் அப்படின்ட்டு அவர் ஒவ்வொரு நாளும் அந்த வியாபாரத்துக்கு செல்லும் வழியில் அந்த அம்மன் கோவிலில் அவர் நின்று எப்பொழுதும் வணங்கி விட்டுட்டு தான் போவார். அப்போ இவர் வெகு நாட்கள் இது இப்படி போயிட்டே இருக்குது. ஆனால் அவருடைய நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் அப்படியே அவர் போதிய வருவாயின்றி அவர் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கார். அப்போ ஒரு நாள் வந்து அவர் ரொம்ப மனம் நொந்து வியாபாரம் அன்றைக்கு எதுவுமே நடக்காதனால அவர் ரொம்ப களைப்போடும் கவலையுடனும் அவர் வர்றாரு. இன்னைக்கு எந்த வியாபாரம் நடக்கலையே, என்னோட குடும்பத்துக்கு போதிய வருமானம் இல்லையே, நான் எப்படி இன்னைக்கு வீட்டில் போய் வேண்டது வாங்குவேன், என் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை எப்படி நான் இன்னைக்கு கொண்டு போவேங்கிற கவலையிலேயே அவர் வர்றாரு. அப்போ அந்த கோயிலை கடக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம எல்லாரோட ஒன்றா போய் அம்மன்கிட்ட வேண்டுறதுனால தான் நம்மளோட குறை வந்து அம்மனோட காதில் விழுகலையோ, நம்ம தனியாக போய் அம்மன்கிட்ட நம்ம நம்மளோட பிரார்த்தனையை வச்சா கண்டிப்பாக அம்மனுக்கு காது கேட்குமோ, எல்லா பக்தர்களோட பக்தர்களுக்கு மத்தியில் நம்ம போனதுனால நம்மளோட குறைகள் வந்து அம்மனோட காதில் விழுகலை, நம்ம தனிப்பட்ட முறையில் அம்மனை சந்தித்து நம்மளோட குறைகளை நம்ம அம்மன் கிட்ட சொன்னால் நிச்சயம் இந்த அம்மன் கேட்கும், அந்த ஊர் மக்கள் அத்தனை பேர் சொல்கிறாங்களே, எல்லாருடைய குறைகளையும் தீர்த்து வைக்கிற அம்மன்னு சொல்கிறாங்களே, நம்ம குறை மட்டும் இந்த அம்மன் ஏன் தீர்த்து வைக்காமல் இருக்குது, ஒருவேளை நம்ம பத்தோட பதினொன்னா எல்லாரும் கூட நின்று நம்ம அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுனால நம்மளோட பிரார்த்தனை அம்மனுக்கு கேட்காம போயிருச்சோ, அதனால நம்ம தனிப்பட்ட முறையில் அம்மனை பார்த்து நம்மளோட குறைகளை சொல்லணும்னு அவர் முடிவு பண்ணுறாரு. அப்போ அதனால அவர் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு கோவில் மாலை நேரத்தில் பூஜைகள் எல்லாம் நடக்குது. பூஜாரி எல்லாருக்கும் பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்படுது. அது முடிஞ்சதும் ஒரு ஏழு எட்டு மணி ஆகும்போது கோவில் வந்து நடை அடைக்கப்படுகிறது. பூஜாரி கோவிலை சாத்திட்டு போகிறாரு. அதுக்கிடையில நம்ம வியாபாரி, துணி வியாபாரி என்ன பண்ணுறாரு, இந்த கோவிலில் அவர் வந்து பூஜைக்கு அவரும் பங்கெடுத்துக்கிட்டாரு. பங்கெடுத்ததுக்கப்புறம் எல்லா பக்தர்களும் வெளியே போகல, அவர் மட்டும் போகல. அவர் போய் ஒரு கோவில் ஒரு மறைவான இடத்துல, அந்த கருவறைக்கு பக்கத்தில் ஒரு மறைவான இடத்துல அவர் ஒளிஞ்சு கொள்கிறாரு. அப்போ அவரோட நினப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மன் வந்து கருவறையில் இரவு கண்டிப்பாக வருவாங்க, கருவறையில் வந்து அவங்க காட்சி தருவாங்க, நம்ம அம்மன்கிட்ட வந்து நம்மளோட எல்லா கஷ்ட நஷ்டங்களும் நம்மளுக்கு வேண்டிய வரங்களையும் நம்ம வாங்கணும் அப்படின்னு அவர் ஐடியா பண்ணிட்டு அவர் அந்த யோசனையிலேயே அவர் வெகு நேரமாக முழிச்சிட்டே இருந்ததில் அவருக்கு அவரை அறியாமல்.